வருகின்ற சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய கூட்டணி வெற்றி பெற வேண்டும். விரைவில் நாம் மிகப்பெரிய ஒரு மெகா கூட்டணியை அமைக்க இருக்கின்றோம். மிகப்பெரிய ஒரு கூட்டணி நம்ம கூட்டணி தான். நூறு விழுக்காடு வெற்றி பெற போகுது. அது வேற மாற்று கருத்து கிடையாது. அதுல ஒண்ணு மட்டும் உறுதி ஆயிடுச்சு. இன்னைக்கு திமுக படுதோல்வி அடைய போகுது, படுதோல்வி அடைய போகுது, அது உறுதி. ஏன்னா இன்னைக்கு நம்ம கட்சிக்குள்ள குழப்பம், அதுக்கு காரணமும் திமுக காரணம். இப்ப கடந்த நம்ம கட்சி தொடங்கி கிட்டத்தட்ட முப்பத்தாறு ஆண்டுகள் ஆகிறது. வன்னியர் சங்கத்தில் கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து ஆண்டுகள். இந்த ஐம்பது ஆண்டுகளாக அறுபது ஆண்டுகளாக திமுகவுடைய சூழ்ச்சி என்னன்னா, வன்னியர்களையும் பட்டியலின மக்களையும் சேர விடாம பாத்துக்கிறது. சூழ்ச்சி செய்து ரெண்டு சமுதாயம் சேரக்கூடாது, சேராம இருந்தா அவங்க வெற்றி பெறுவாங்க. இங்க வந்து ஒரு கொளுத்தி விடுறது, அங்க போய் வேற கொளுத்தி விடுறது, சண்டையை மூட்டி விடுறது, இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க, இப்படி மாத்தி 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 சொல்லி சொல்லி இந்த ரெண்டு தமிழ்நாட்டில் உள்ள ரெண்டு பெரிய சமுதாயம் சேர விடாம பாத்துக்கிறது யாருன்னா இந்த கேடுகட்ட திமுக. இது உங்களுக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும்.